மலர் சீரியலை விட்டு நடிகை பிரீத்தி சர்மா ஏன் விலகினேன் அப்படின்னு சொல்லி அவங்களே காரணங்களை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சன் டிவியில் மலர் சீரியல் ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டுருக்கு. நான் பிரைம் டைமில் தான் இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது இந்த ஒரு சீரியல். இந்த சீரியல் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2023 பிப்ரவரி மாதம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு சீரியல் 410 எபிசோட தாண்டி போய்கிட்டு இருக்கு. இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா மலர் அர்ஜுன் ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. சொல்லப்போனால் இந்த ஒரு ஜோடிக்காகவே இந்த சீரியலை பார்க்குறவங்களும் இருக்காங்க. இந்த சீரியல் நான் பிரைம் டைமில் போயிட்டுருக்கு. ஆனால் டைம் சேஞ்ச் முன்னாடி வரைக்கும் இந்த சீரியல் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எப்போ டைம் சேஞ்ச் பண்ணாங்களோ கொஞ்சம் இந்த சீரியலை பார்க்குறது வந்து மக்கள்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி இந்த சீரியலில் வந்து ஹீரோவாக நடித்த விஜய் அக்னியும் விலகிட்டாரு. ஸோ அதுவே வந்து இந்த சீரியலோட ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியலில் மலர் கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா பிரீத்தி சர்மா, அவங்களும் விலகிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சீரியலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்பா என்னப்பா ஆச்சு, சூப்பராக போயிட்டு இருந்துச்சு மலர் அந்த கேரக்டர், ஏன்பா பிரீத்தி சர்மா விலகுறாங்க அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்தில் இருந்தாங்க. ஸோ அதுக்கு பிரீத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மலர் சீரியலை விட்டு விலகிறது எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சில பர்சனல் காரணங்களால தான் இந்த சீரியலை விட்டு விலகுற மாதிரி ஆயிடுச்சு. சில வெளியே சொல்ல முடியாத காரணங்களும் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் எபிசோடாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்ளோஸாக நடிக்கிற மாதிரி சில சீன்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் நடிக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அந்த மாதிரி நான் நடிக்க மாட்டேன், அதனால தான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்குமே ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இவ்வளோ நாளாக எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. வேறொரு புது ப்ராஜெக்டில் கண்டிப்பாக உங்களை வந்து என்டர்டைன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மலர் சீரியல் நிறைய பேர் விரும்பி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியலாக இருந்துட்டுருக்கு. பட் வந்து யாரெல்லாம் இவங்களை பிரீத்தி சர்மாவை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.